செல்வ பெருந்தகை வந்து பிச்சைக்காரர்கள் ஒட்டுப்போட்ட சட்டைன்னு எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணிருக்காரு.
யாரு?
செல்வ பெருந்தகைய அவர் வந்து பிச்சைக்காரர்களின் ஒட்டுப்போட்ட சட்டை அப்படின்னு விமர்சனம் பண்ணிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பண்ணிருக்காரு.
அப்படியா?
ஆஹ் காங்கிரஸார் போராட்டம் நடத்தி போறாங்க.
ஆமா, பார்த்தேன் தொலைக்காட்சியில எல்லாம் திருநெல்வேலியில எல்லாம் ஏதோ மாலை எல்லாம் போடுறாங்க. என்ன சொன்னார் நான் கவனிக்கல உண்மையாவே.
செல்வ பெருந்தகை வந்து பிச்சைக்காரர்களின் ஒட்டுப்போட்ட சட்டை, அவர் சட்டை வந்து பல்வேறு கட்சியில இருந்து மாறி மாறி வந்தவர், அதனால அவர் திமுக காரர் மாதிரி தான் பேசுறாரு. விமர்சனம், தரம் தாழ்ந்த விமர்சனம்.
ஒரு கட்சியின் தலைவரா இருக்காரு, இன்னொரு அரசியல் தலைவரை இன்னொரு கட்சியின் தலைவரை இப்படி அநாகரிகமாக விமர்சிப்பது அவருடைய தரத்தை தான் காட்டுகிறது. வேற
சார், அதிமுக இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனை நீங்க மீட் பண்ணிருக்கீங்களா? ஏன்னா அவரு
என்னங்க, நான் தொலைக்காட்சியில தாங்க பார்த்தேன். அவர் வந்து என்னை சந்தித்ததா நேற்று தொலைக்காட்சியில தான் பார்த்தேன். அதான் அவர் மறுப்பு கொடுத்திருக்காரு, சந்திக்கல.
சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா அவரும் ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அதிமுக ஒண்ணு சேரணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் அவர் மீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா
வாய்ப்பு கிடைத்தால் சந்திப்பேன்.
ஜிஎஸ்டி வரி குறைப்புல வந்து தமிழர்கள் சாப்பிடக்கூடிய இட்லி இட்லி மாவுலாம் வந்து ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. ஆனா வட இந்தியர்கள் சாப்பிடக்கூடிய அந்த ஸ்வீட்டுலாம் ஜிஎஸ்டி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாகுபாடு இருக்கிறதா விமர்சனம் இருக்கு.
அப்படியே தமிழர்கள்
தமிழர்கள் சாப்பிடக்கூடிய இட்லி இட்லி மாவு இதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வரி இருக்கு. ஆனா வட இந்தியர்கள் சாப்பிடக்கூடிய ஸ்வீட்டு, சப்பாத்தி, கோதுமை மாவு இதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பாகுபாடோட இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடந்திருக்கு, விமர்சனங்கள் முன்வைக்கிறது.
யாரு விமர்சனம் வைக்கிறா? பொதுவாக ஜிஎஸ்டி வரியை குறைத்திருக்கிறார்கள், எல்லோரும் வரவேற்கிறார்கள். அப்படிதான் நான் பாக்கிறேன்.
சார்? தமிழக அரசு கலைமாமணி விருது அறிவிச்சிருந்தாங்க. அதுல வந்து இந்த வள்ளி கும்மி அந்த முன்னெடுக்கிற கே கே சி பாலுவுக்கு வந்து அறிவிக்கப்பட்ட அந்த கலைமாமணி திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு விசிக சார்பா ஒரு, ஏன்னா அவர் வந்து அந்த சாதி ரீதியா அதை கொண்டு போறாங்க, ஒரே சாதியில திருமணம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அரசு அறிவித்த கலைமாமணியை திரும்ப பெறணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை கொடுத்திருக்காங்க. அது
எனக்கு என்ன காரணத்துக்காக திருப்பி பெறணும்னு சொல்றாங்க?
சார், அவர் வந்து இந்த வள்ளி அந்த வள்ளி கும்மி பாட்டை வந்து சாதி ரீதியா கொண்டு போறாங்க, சாதி ரீதியா பேசுறாங்க, ஒரே சாதிக்குள்ள திருமணம் பண்ணணும்ன்ற மாதிரி கோரிக்கை அதுல அந்த இடத்துல பேசுறாங்க. அப்படி பேசுறவங்களுக்கு அரசு கலைமாமணி விருது அறிவிச்சிருக்காங்களே, அதை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை கொடுத்திருக்காங்க. விசிகா வன்னியரசு சொல்லியிருக்காரு, பொதுவெளியில பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? ஒரு சாதி ரீதியா போறவங்களுக்கான விருதை திரும்ப பெறணும்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு அதை பற்றி ஒன்றும் நான் சரியா தெரிஞ்சுக்கிட்டு கருத்து சொல்றேன். ஏன்னா அதை நான் கவனிக்கல. என்ன திரு வன்னியரசு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார்? ஏன்னா அரசாங்கம் வந்து ஒருவருக்கு கலைமாமணி விருது வழங்குறப்ப எல்லாவற்றையும் பார்த்து தான் வழங்குவாங்க. இருந்தாலும் அதை என்னன்னு தெரிஞ்சுட்டு சொல்றேன். உண்மையாவே எனக்கு தெரியல அது எதுக்காக அவர் திரும்ப பெறணும்னு சொல்றாரு அப்படிங்கிறது உண்மையாவே எனக்கு தெரியல.
சார், இப்போ அண்ணாமலை வந்து உங்களுடைய நண்பர் நண்பர் நெருங்கிய நண்பர் ரெண்டு பேரும் வெளியில பேசிட்டு இருக்காரு. இப்போ அண்ணாமலை உங்க கூட சார் நெருங்கிய நண்பர் சார்.
வெளியில பேசலங்க, என்னுடைய நெருங்கிய நண்பர் தான்.
ஆனா அவர் தொடர்ச்சியா கட்சிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா அவரை வந்து அகேன்ஸ்ட் பண்ணி பேசுற நிறைய வந்தாங்க. அவர் ஊழல் பண்ணிட்டாரு, அதிக சொத்து வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி. உங்க உங்க கூட நீங்க என்டிஏல இருந்து வெளியே வந்திருக்கீங்க. அந்த சமயத்துல அவர் உங்க கூட நெருக்கமா இருக்கிறதுனால கட்சியில இருக்கிற மாதிரி போல வெளியில அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க சார். அது எப்படி பாக்குறீங்க
இல்ல இல்ல நண்பர் அண்ணாமலை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்த பொழுது அவருடைய செயல்பாடு எல்லோரும் பாராட்டத்தக்க அளவில் இருந்தது என்பது உண்மை. அவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எங்களோடு அரசியல் ரீதியாக பழகினாலும் பழகுவதற்கு நட்புக்கு ஒரு சிறந்த நண்பர் அவர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்ததற்கு அவர்தான், அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய தன்மையும் தான் காரணம். இன்றைக்கு நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியே வந்துவிட்டோம். வேண்டுமென்றே சிலர் எங்களை அவர் தூண்டி விடுகிறார் என்றெல்லாம் தவறான கருத்துக்களை பரப்புகிறார். இன்னொருவர் தூண்டிவிட வேண்டிய அவசியமோ, இன்னொருவர் தூண்டிவிட்டு தான் நாங்கள் செயல்பட வேண்டிய நிலையோ எங்களுக்கு கிடையாது. இன்னொன்று, அவர் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் அவர் அவர் வந்து அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டார். அதே நேரத்தில் இதையெல்லாம் கடந்து அவர் தனது செயல்பாடுகளால் உயர்ந்த நிலைக்கு வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அனைத்து தலைவர்களும் தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றாங்க. AMMK சார் எப்ப சார் தொடங்குவீங்க?
சார், இப்ப பெரிய பெரிய தலைவர்கள் பழனிசாமி மாதிரி தலைவர்லாம் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காங்க சார். நாங்கெல்லாம் ஜனவரிக்கு அப்புறம் தான் சார் சுற்றுப்பயணம்.
சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேமுதிகவோட AMMK இணைந்து தேர்தலை சந்திச்சாங்க. இப்போ என்டிஏல இருந்து பெரிய கூட்டணியில இருந்து வெளியே வந்திருக்கீங்க. உங்க தலைமையில கூட்டணி அமையுமா இல்ல விஜய் போல இணைந்து கூட்டணி?
இல்ல, எங்க தலைமையில கூட்டணி அமைக்கின்ற எண்ணம் இல்லை. நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக அமையும்.
என்டிஏ இருக்காது சார்? என்டிஏ இருக்குமா இருக்காது? என்டிஏ
நாங்க பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அறிவித்திருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்துவிட்டோம்.
சார், விஜய் விஜய் கிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை, விஜய் கூட்டணி
சார், நான் ஊடகங்கள்ல தான் சார் பாக்குறேன். எப்படி நேற்று செங்கோட்டையன் என்னை சந்தித்தாருன்னு செய்தியை நானே பார்த்தேனோ, அதே மாதிரி அன்றைக்கு தொலைக்காட்சிகள்ல தாவேக்காலேருந்து உள்ள நிர்வாகிகளோட AMMK நிர்வாகிகள்லாம் பேச்சுவார்த்தை நடத்துறாருன்னு சில தொலைக்காட்சிகள்ல செய்தி பார்த்தேன். அதெல்லாம் உண்மை இல்லை. நாங்கள் எங்கள் கூட்டணியை பற்றி டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு தெளிவாக அறிவிப்போம்.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்து கூட்டணி தலைவர்களை இணைக்கிற முயற்சியில ஈடுபட்டு வராரு. இது அதிமுக பாஜகவுக்கு சாதகமா அமையுமா? இது இப்போ ஒரு விவாத பொருளா இருக்கு. உங்களோட கருத்து என்ன?
விவாதம் தான் எல்லாத்துக்கும் பண்றாங்களே, டிபேட்டுங்கிற பேர்ல அவங்க நினைக்கிறதெல்லாம் பேசுறாங்க. நண்பர் அண்ணாமலை வந்து நான் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிய பிறகு பல முறை என்னிடம் தொலைபேசியில நீங்கள் உங்கள் கருத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று தொலைபேசியில் என்னிட்ட பேசுறப்பெல்லாம் கோரிக்கை வைத்தாரு. நான் வெளியூர்ல இருந்ததுனால சென்னைக்கு வந்த பிறகு அவர் என்னை சந்தித்து அதே கோரிக்கையை தான் வலியுறுத்தினார். வேற ஒண்ணு அதை தாண்டி இவர்கள் மற்றவர்கள் அதுக்கு காரணம் சொல்வது போல எதுவுமே இல்லை. அவர் தூண்டிவிடக்கூடிய நபரும் அல்ல, இன்னொருவர் தூண்டிவிட்டு ஆடக்கூடியவன் நான் அல்ல என்பது எல்லாருக்கும் தெரியும்.